இங்கே வந்து நாம கீழே உட்காந்து ஏறி போகிறது நல்லா இருக்கு.
எதுக்கு நான் போறேன்?
இந்த மரத்தோட வேர் பூமியில் வரைக்கும் போகுது. நம்ம வந்து நிறைய இறங்கி வந்திருக்கோம். என் பின்னாடியே ஏறுங்க.
சரி சரி சரி.
ஈரமாக இருக்கு, சருப்பம். நான் தம்பி பிடிச்சிக்கோ. உண்மையான அட்வென்ச்சர் இப்போ நான் இரு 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 இருங்க, நான் வரேன். லோகி முடிஞ்சுவா லோகி.
முடிஞ்சுதாங்க, நான் வரேன். எல்லாத்தையும்.
வணக்கம். தமிழ் சுற்றுலா பதிவில் நாம் இப்போ ஆந்திரா சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே கடப்பா மாவட்டத்தில் இருந்த ஒண்டிமெட்டான்ற கோயிலை பார்த்தோம். அதுக்கப்புறமா ஈஸ்வரி தேவி டெம்பிள் ஒரு குகைக்குள்ளே, மலையோட உச்சியில் குகைக்குள்ளே போயிட்டு ஈஸ்வரியை பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இப்போ banganapalli வந்திருக்கோம். கடப்பாலேருந்து banganapalli வந்திருக்கோம். பங்கனப்பள்ளியில் ரவாலகுண்டான்னு ஒரு இடம் இருக்குங்க. ரொம்பவுமே ஒரு சூப்பரான இடம். இப்போ நம்ம பூமிக்கு மேலே வந்து ஒரு குகைக்குள்ளே போயிட்டு பார்த்தோம். அடுத்ததாக இது வந்து பூமிக்கு அடியில் போய் பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த குகைக்குள்ளே யார் இருக்காங்க?
ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் இருக்கிற banganapalli. பங்கனப்பள்ளியில இருந்து ravalakonda போறதுக்கு 4 கிலோமீட்டர் தூரம் தான். ஆனா அந்த 4 கிலோமீட்டர் போறதுக்குள்ளேயே நமக்கு உயிர் போய் வந்துடும். ஏன்னா ரோடு வந்து அவ்வளோ மோசமா இருக்குங்க. ஃபுல்லா இங்க மலையில குவாரி வேலை நடக்கிறதால அங்க ரோடும் போட முடியல. ஃபுல்லா வந்து வெறும் ஜல்லிங்களா இருக்கு. அப்படியே அந்த டஸ்ட்லாம் மேல அப்படியே பறந்து வருது. ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு. எங்களால வந்து அந்த 4 கிலோமீட்டர் ரீச் பண்றதுக்குள்ள ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்க போகும்போது 2 பேர் வண்டியில வந்தாங்க. வந்துட்டு எங்ககிட்டயே அவங்க அட்ரஸ் கேட்டாங்க, ravalakonda எங்கன்னு. அவங்க தெலுங்குல கேட்டாங்க, நமக்கு புரிஞ்சிச்சு. திருப்பி பதில் சொல்ல தெரியல. எங்களையே ஃபாலோ பண்ணி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அப்படியே முன்னாடி போயிட்டு இருந்தோம். ravalakonda அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரவாலானா வைரம் இல்லைன்னா விலைமதிப்பற்றன்ற ஒரு பொருள் இருக்கு. கொண்டா அப்படின்றது குகை. இந்த குகை வந்து விலைமதிப்பற்ற ஒரு குகை. அதனால இதுக்கு பேரே வந்து ravalakonda அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு.
சரி வாங்க, நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இங்க வந்து கார் பார்க்கிங், பைக்லாம் வந்து நிறைய நிறுத்தலாங்க. பெரிய ஒரு இடம் தான். அந்த இடத்துல நம்ம நிறுத்திட்டு இங்க பக்கத்துலேயே ஒரு டேங்க் ஒன்று வச்சிருந்தாங்க. அங்க போயிட்டு நாங்க முகம் கையெல்லாம் கழுவிட்டோம். ஏன்னா வரவையெல்லாம் ஃபுல்லா டஸ்ட்டு. ஏன்னா நம்ம லாஸ்டா வந்து ஈஸ்வரி தேவா கோகால இருந்து வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணி வந்தோம். அதனால நாங்க என்ன பண்ணோம், போயிட்டு முகம் கை காலெல்லாம் கழுவிக்கிட்டு வண்டி இந்த இடத்துல நாங்க பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிட்டு இங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சோம். சரி, வீர பிரம்மேந்திரர் அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டுல இந்த மண்ணில் வந்து தோன்றி இருக்காரு. அவர் பிறந்த கொஞ்ச நாள்லயே அவருக்கு வந்து ஆன்மீகத்துல வந்து அதிகமான ஈடுபாடு வந்திருக்கு. ஸோ உலகம் பூரா சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சுத்தி வரும்பொழுது இங்க banganapalli வந்திருக்காரு. வரும்பொழுது அச்சம் மாம்பான்ற ஒரு பண்ணை வச்சிருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணையாளரை சந்திச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க கிட்ட வந்து அவர் வேலை கேட்டிருக்காரு. அவங்களும் வந்து வேலை கொடுத்துருக்காங்க. அவருக்கு வேலை என்னன்னா மாடுகள் மேய்க்கிறது தான். தினமும் பாத்தீங்கன்னா ஒரு நூத்துக்கணக்கான மாடை கூட்டிட்டு போய் வயல்வெளியில மேய்க்க விட்டுட்டு திருப்பி கூட்டிட்டு வரணும். இதே நாள் தூரம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரே வந்து நம்ம இதையும் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒரு தியானம் பண்ண வந்தோம், நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணாரு, அந்த மாடுகள்லாம் மேயும் போது ஒரு பெரிய கொம்பு எடுத்து அந்த மாட்டை சுத்தியுமே ஒரு வட்டத்தை ஒண்ணு வரைஞ்சாருங்க. அந்த மாடு அந்த வட்டத்தை விட்டு வெளியே போகல. அதுக்கப்புறம் இவர் இந்த பூமி கடியில இருக்கிற குகைக்குள்ள வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சாரு. இதை வந்து ஒருத்தர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அச்சமாமா கிட்ட போய் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு. அச்சமாமாவும் அவர் கோபமா இங்க வராங்க. வரும்போது பாத்தீங்கன்னா அந்த மாடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கிற இடத்துக்கு புலிகள் வருது. ஆனா புலிகள் வந்து அந்த உள்ள வரல, வெளியே நின்று பார்த்துட்டு போயிடுதுங்க. அதுக்கப்புறமா அச்சமாம்பா ரொம்பவுமே அதிர்ச்சி அடைஞ்சு இந்த குகைக்குள்ள போய் பாக்குறாங்க. குகைக்குள்ள பார்க்கும்போது வீரபிரம்மேந்திரர் அவர் தலைக்கு பின்புறம் 5 தலை நாகம் இருக்கு. அப்படியே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்து அவங்க அப்படியே கையெழுத்து கும்பிட்டு உள்ள நிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு குகைக்கு தான் வந்திருக்கோம். குகை கிட்ட நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். குகையில இருந்து இப்ப நம்ம குகைக்குள்ள போகணும்னா இங்க 10 ரூபா வந்து எட்டு டிக்கெட் வாங்குறாங்க. அந்த 10 ரூபா டிக்கெட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நாம குகைக்குள்ள இறங்க ஆரம்பிக்கலாங்க. இங்க ஒரு அழகான சிவபெருமான் இருக்கு. அவரை வணங்கிட்டு அப்படியே குகைக்குள்ள இறங்க ஆரம்பிச்சோம். அப்படி நாங்க இறங்கும் போது பாத்தீங்கன்னா குகையில இருந்து ஒரு 10 பேர்கிட்ட மேல வந்துட்டு இருந்தாங்க. அந்த வழியில ஒருத்தர் வந்தா ஒருத்தர் போக முடியாது. அதனால அவங்களுக்கு வழி விட்டுட்டு நாங்க கொஞ்சம் ஓரமா நிக்க ஆரம்பிச்சோம்.
இது அவங்கள வரட்டும்,
அந்த 10 பேருமே மேல ஏறி வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்க குகைக்குள்ள இறங்க ஆரம்பிச்சோம்.
என் பின்னாடியே இறங்க.
சரி, சென்டர்ல போ.
சரி, ஈரமாக இருக்கு, சறுக்கும், பிடிச்சிக்கோ. அந்த கம்பி பிடிச்சிக்கோ. ம், உண்மையான அட்வென்ச்சரு இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நாம் குகையில் கீழே இறங்கிட்டு இருக்கோம். கீழே இறங்கினதுக்கப்புறமா இங்கே தண்ணி இருக்குங்க கீழே, அது வழியாக தான் நம்ம நடந்து போக போகிறோம்.
என் ஃப்ரெண்டு கூட்டிக்கிறேன்.
லைரா நன்கிச்சுன்னா தெரியாது.
ஓகே, வா போக, பொறுமையாக இறங்குங்க.
ஏதோ ஸ்மெல் வருது நேனா.
அவ்வளோதான், இது வரைக்கும் கீழே இறங்கியாச்சு. இந்த மரத்தோட வேறு வெளியில் வரைக்கும் போகுது. நம்ம அங்கே தான் இறங்கி வந்திருக்கோம். இங்கே வந்து நாம கீழே உட்காந்து இறங்கி போகிற மாதிரி தான் இருக்குது.
இருக்கல நீ, நான் போனேன் இடியா.
இப்படி போ, இப்படி போ. பாதி குனிஞ்சு தாங்க போகிற மாதிரி இருக்கு. போ, நீ நம்ம முன்னாடி போ.
நேனா.
ஆழம் இருக்காது, போ. என் பையன் போகிறான் பாருங்க, அவன் ஹைட்டுக்கே வந்து ரொம்ப இரு இரு இரு, இங்கே ஓரமாக போ.
ஏன்?
அங்கே ஒரு கிணறு ஒன்று இருந்துச்சு நடுவில் பார்த்தேன். இப்படி ஓரமாக போ, ஓரமாக போ.
ஆமா, நான் வலிக்குது நேனா. எனக்கு உனக்கு பின்னாடி வர சொல்லிட்டு.
குகைக்குள்ள முழங்கால் அளவுக்கு தண்ணி இருக்கு. இந்த குகையில இருந்து மொத்தம் 14 வழிகள் போகுதுங்க. மொத்தம் வந்து 17 வழி போகுது. அதுல 14 வழிகள் அந்த குகைக்குள்ளேயே பயணம் பண்ணா 14 வயல்களுக்கு போகலாமா. பிரம்மேந்திரர் அங்கிருந்து மாடு மேய்க்கும் போது இந்த குகை அந்த வழியா வந்துதான் இந்த குகைக்குள்ள வந்து தியானம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம யாகண்டி, ஸ்ரீசைலம், நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்த ஈஸ்வரி தேவி அந்த குகைக்கு போறதுக்கான வழிகளும் இங்க இருந்து இருக்கு. ரொம்பவுமே வந்து ஒரு இருட்டான ஒரு குகைங்க. மூச்சு விட கூட முடியாது. நமக்கு சுத்தமா காத்து வசதியே கிடையாது. வெறுத்து போகுது. ரொம்ப நேரம் நம்ம வந்து உள்ள இருக்க முடியாது. இங்கிருந்து நிறைய வழிகள் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருக்கு நிறைய குகைகளுக்கு. ஆனா அந்த குகையெல்லாம் பாதியிலேயே அடைக்கப்பட்டிருக்கு. நாங்களும் ஒரு குகையில ட்ரை பண்ணோம். கொஞ்சம் தூரத்துக்கு மேல போக முடியல. ஃபுல்லா வந்து இருட்டா இருந்துச்சு. நான் இந்த குகைக்குள்ள போறதுக்கு தாங்க ட்ரை பண்ணேன். இங்க இருந்து இடது பக்கமா ஒரு குகை ஒண்ணு போகுது. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தூரம் உள்ள போயிட்டு இருக்கு. சரி உள்ள போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி நான் அப்படியே உள்ள போக ஆரம்பிச்சேன். ஆனா உள்ள வந்து ஃபுல்லாமே இருட்டாவே இருந்தது. என் பையன் வந்து கொஞ்சம் அப்படியே பயந்துட்டான். அப்போ வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு குழந்தையில கூட்டு போனதால நான் வந்து அந்த ரிஸ்க் எடுக்கல. ஆனாலும் அந்த ரிஸ்க்கை வந்து யாரும் எடுக்கவும் கூடாது. ரொம்பவுமே ஒரு குறுகிய ஒரு குகைங்க. எல்லா இடத்துலயுமே குகை போகுது. ஆனா அதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா 4 அடி 3 அடி உயரத்துல தான் இருக்கு. நாம குனிஞ்சுதான் உள்ள போற மாதிரியே இருக்கும். குகைகள்லாம் போகும்போது நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அதுவும் இல்லாம மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி குகைகளுக்குள்ளாம் வந்து வரக்கூடாது. ஏன்னா காற்று வசதி இல்லாத சீக்கிரமே நமக்கு மூச்சடைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே இருக்கு.
ஸோ இது மேலே போகிறது நமக்கு சேஃப் கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற குகையிலுமே இது வரைக்கும் தான் லைட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே ஃபுல்லாக ஒரே இருட்டாக இருக்குது. ஸோ நம்ம எப்படியே கிளம்பிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இருக்கலாம். இருந்து என்ன நான் வரேன்.
போனோம்ல, அங்க இந்த ஸ்மெல் இங்கேயும் வருதுடா. ஏன்னா அங்க இந்த ஸ்மெல் இங்கேயும் வருது.
ம்
என்ன மாதிரி இமேஜினேஷன்.
அங்கே ஒருத்தர் இருக்காங்க.
பூமிக்கு அடியில 500 மீட்டர் ஆழத்துல கிட்டத்தட்ட ஒரு 700-800 மீட்டர் தூரம் நம்ம நடந்து வந்தோம்னா கடைசியா குகையில இருக்கிற அந்த வீர பிரம்மேந்திரரை நம்ம பார்க்க முடியும். தியான நிலைமையில இருக்கிற அவரை நம்ம வணங்கிட்டு அப்படியே அவருக்கு எதிர்புறம் அச்சமாம்பா இருக்காங்க, அவங்களையும் நம்மளால வந்து பார்க்க முடியும்.
இவர் தியானம் பண்ணும்போது அந்த அம்மா வேலை கொடுத்தவங்க இந்த பக்கமாக வந்து பார்த்துருக்காங்க. இந்த வழி தான் அவங்க வந்த வழி. தெரியுறாங்களா? ரெண்டு கை எடுத்து குமுறா போல இருக்கு பார்த்தீங்களா? இங்கே தான் வந்து அவங்க வணங்கியிருக்காங்க. அதை பார்த்து அப்படியே பிரமிச்சு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இவர் எழுதின அந்த ஓலைச்சுவடிலாம் அந்த காலத்தில் மட்டும் இல்லை, இப்பயும் நடந்துட்டு இருக்கிறதா வரலாறுகள் வந்து சொல்லிட்டு இருக்கு. ரொம்பவுமே குகை வந்து ஹைட் ரொம்ப கம்மிங்க, கிட்டத்தட்ட ஒரு 4 அடி தான் இருக்கும். கீழே குனிஞ்சிக்கிட்டு தான் நம்ம வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க, ரொம்ப பெரிய ஆழமான கிணறு. இந்த வழியாக வந்தோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக வரணும், இல்லைனாக்கா கீழே விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்குள்ளே கூட நேராக ஒரு குகை ஒன்று போகுது. நம்ம ஏற்கனவே பிரம்மங்காரி மடமில் ஈஸ்வரி பார்த்துருந்தோம் இல்லைங்களா குகா, அந்த குகையிலேருந்தும் அம்மன் இந்த வழியாக வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
குகைக்குள்ள நிறைய இடத்துல அவங்க எழுதி போட்டிருக்காங்க. ஆனா அது எல்லாமே வந்து தெலுங்குலயே இருக்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஒருத்தர் உள்ள வந்திருந்தாரு, அவர்கிட்ட தான் நாங்க கேட்டோம் அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டோம். இங்க ஒரு விநாயகர் கோயிலும் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மகாநந்திக்கு ஸ்ரீசைலம் போற வழியெல்லாம் வந்து அவங்க எழுதி அம்புக்குறி போட்டிருக்காங்க. அவரை கேட்டு தான் நாங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ உங்க எல்லாருமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் எது வந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு